சத்தம் ஒரு இசைவை தந்தால் அது பேர் என்ன? இசை. அப்புறமா நிசப்தம், எதுவுமே இல்லை, ஒன்றுமே இல்லை, நிசப்தம். நிசப்தம்னு ஒன்று இல்லவே இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடவுள் இசையாக இருக்கிறான். கடவுள் என்ன இருக்கிறான்? இசையாக இருக்கலாம். பொருளற்ற பொருள் இருந்து இசை ஒன்று வருது, ஒரு சத்தம் ஒன்று இருக்குது. அந்த சத்தம் தேவசாயலாக இருக்குது, அந்த சத்தம் தேவமாக இருக்குது. நமச்சிவாய வாழ்க, நாதன்தாள் வாழ்க. அந்த சத்தத்தோடு ஒருத்தர் இசைஞ்சிட்டான்னா அதுவும் இசை தான். ஆனால் அந்த சத்தம் சத்தம்னு சொல்லாமல் நாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சத்தத்தை என்ன சொல்கிறாங்க? ஏன் அப்படின்னா நாதன் கிட்டேருந்து வருது, தலைவன் கிட்டேருந்து வருது. நாதி அப்படின்னு சொல்கிறாங்க. தலைவனுக்கு அதுதான் மனைவியாகவும் இருக்குது. இந்த ஆயமகன் குழல் ஊதினான், கிருஷ்ண பரமாத்மா கிட்ட இருக்கிற குழல், இதெல்லாம் எதை சொல்லுது அப்படின்னா நிரந்தரமாக இந்த பிரபஞ்சத்தில் ஒரு சத்தம் அல்லது ஓசை அப்படின்னு இருக்குது. ஒரே பொருள் இருந்து கண்டினியூவாக வந்திருந்தால் அது பேர் ஓசை. அலையிலேருந்து வர்றது பேசுனா ஏன் அது ஒன்னோட ஒன்று மோதலை, அதுவே உருவாகி அதுவே ஒன்னொன்று கூட ஒன்றா ஆகி ஒன்னோட ஒன்று மோதிக்குது. அப்போது காற்று ஏற்படுத்துகின்ற அசைவுக்கு பேர் ஓசை. ஓசை, நிசப்தம், இசை, சப்தம், நாதம். புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்போது கடவுள் நாதமாக இருக்கிறார். நிற்கினும் நடக்கினும் கிரேசமுற்றிருக்கினும் இடைவிடாத நாதசன். இந்த இசையை உணர்ந்துட்ட பிறகு சொல்கிறாரு என்னது? செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. இசை தெரியுது இயற்கையோட, வெற்றிடத்திலிருந்து வர சத்தத்தோட. ஒரு ஃப்ளாஸ்கில் அந்த சத்தம் இருக்குது, ஒரு சங்கில் அந்த சத்தம் இருக்குது. அடைப்பட்ட உன்னுடைய உடம்புலேயே நீ ஏன் ஒன்றும் இல்லாமல் வெறுமையானேன்னா உனக்குள்ளும் அந்த சத்தம் இருக்குது, அது கேட்குது. அதை கேட்டவன் தான் செவிச்செல்வன், அவன் தான் செல்வந்தன். அப்போது அது வேற. அப்போ இசைன்னு இவங்க சொல்லிக்கிறதுன்னா ஒரு ஒழுக்கமாக்குறாங்க. ஏற்படுத்துகிற சத்தத்தை ஒரு ஒழுக்கமாக ஆக்குறாங்க. ஒரு வயலின் கம்பியிலேருந்து இல்லை ஒரு ட்ரம் செட்லேருந்து தட்டப்படுற தட்டத்தை ஒரு ஒழுக்கமாக்குறாங்க. அந்த ஒழுக்கத்தை எப்படியெல்லாம் தட்டலான்னு அதுக்கு வடிவமைச்சு அதுக்கு ஒரு பேர் வச்சுக்கிறாங்க. திரிபுடை தாளம், ஆதி தாளம் மாதிரி இசையை தட்டுற சத்தத்தை மாற்றி வச்சுக்கிறாங்க. பாடும்போது நாத கமிலத்திலிருந்து அந்த சத்தம் வர்றதுனால கண்டினியூஸாக அது இருக்கிறதுனால அது ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்க முடியுன்றதுனால அதை ராகம் அப்படின்னு சொல்லி வச்சுக்கிறாங்க. ராகம், தாளம், அப்புறமா பல்லவி, அது எப்படி பாடலாம் அப்படின்ற மாதிரிலாம் கொண்டு வச்சுக்கிறாங்க. ஸோ இசையை ஒழுங்குபடுத்திக்கிறாங்க, சத்தத்தை ஒழுங்குபடுத்திக்கிறாங்க. சத்தத்தை ஒழுங்குபடுத்தி இன்னொருத்தருக்கு அது புரியுதுன்னா அதோட ஒத்திசைவு கொண்டு முடிஞ்சால் அது இசை. ஒத்திசைவு கொள்ள முடியாதவங்களுக்கு அது சத்தம்.